இரும்பு சத்து குறைபாடு உள்ளதை உணர்த்தும் அறிகுறிகள். உடலில் இரத்த ஓட்டம்தான் எல்லா பகுதிகளுக்கும் சத்தை அளிக்கிறது. இரத்த உற்பத்திக்கு இரும்பு சத்து மிகவும் முக்கியம். உடலில் ஒவ்வொரு மூலக்கூறும் இரும்புடன் சேர்த்து ஹோமோகுளோபினை உருவாக்குகிறது. ஹோமோகுளோபின் தான் உடலுக்கு தேவையான ஆக்சிஜனை கடத்தி செல்கிறது. ஹோமோகுளோபினின் அளவு குறைந்தால் இரத்த சோகை உருவாகிறது. இரும்பு சத்து குறைபாட்டை உணர்த்தும் அறிகுறிகளை இப்போது பார்க்கலாம். மண்ணை சாப்பிட தோன்றுவது இரும்பு சத்தின் அறிகுறியாகும். இதற்கு காரணம் அதிலுள்ள இரும்பு சத்தின் ஈர்ப்பினால் கூட இருக்கலாம். பென்சில், சாக்பீஸ் சாப்பிடுவதும் இதன் அறிகுறிகள் ஆகும். கைகள் மற்றும் கால்களில் உள்ள நகங்கள் வளைந்து ஸ்பூன் போன்று காணப்படும். இதற்கு கொய்லானீசியா என்று பெயர். இப்படி இருந்தால் இரும்பு சத்து மட்டுமில்லாமல் மற்ற நோய்களின் அறிகுறியாகவும் இருக்கும். எனவே மருத்துவரை சந்திப்பது நல்லது. குளிர்காலத்தில் ஒருவருக்கு உதடு வெடித்து காணப்படுவது இயல்பான ஒன்று. ஆனால் எல்லா சமயத்திலும் உதடு வெடித்தபடியே இருந்தால் இரும்பு சத்து குறைபாட்டின் அறிகுறியாகும். நாக்கு சற்று வீங்கியது போலவும் பளபளப்பாகவும் இருந்தால் அது இரும்பு சத்து குறைபாடாக கூட இருக்கலாம். ஐஸ் கட்டியை பார்த்தால் சாப்பிட தோன்றுவது கூட இரும்பு சத்து குறைபாட்டின் அறிகுறிகள் தான். மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.